stalin Apollo மருத்துவமனையில் உடல்நல உடல்நலக்குறைவால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமான செய்தி. எதற்காக அனுமதிக்கப்பட்டார் அப்பல்லோவில்? ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஆஸ்பத்திரியே காவேரி தான். கருணாநிதி அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருந்தபோது காவேரி மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டாங்க. கடைசி வரை அவர் காவேரி மருத்துவமனையில் தான் இருந்தார். அவர்களுக்கு வலதுகரமாக இருந்த செந்தில் பாலாஜி உடல்நலம் இல்லாமல் நடித்த போது காவேரி மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டார். காவேரி மருத்துவமனையில் அவருக்கு வந்து இதயத்தில் அடைப்பு இருக்கிறது, மூன்று அடைப்பு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. சொல்லி அங்கே தான் ஆப்ரேஷனே பண்ணினாங்க. அதனால் அவர்களுடைய குடும்ப ஆஸ்பத்திரி மாதிரி கே என் நேரு ஆஸ்பத்திரி, அதில் வந்து மற்ற டைரக்டர்ஸ் இயக்குநர்கள்லாம் இவங்க குடும்ப சம்மந்தப்பட்டவங்க. அதனால் எப்போவுமே அவங்க பிராண்டுனாலே காவேரி தான். அப்படி இருக்கும்போது ஏன் அப்பல்லோவுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் கொஞ்சம் நிலைமை சீரியஸாக மோசமாக இருந்தால் தான் அப்பல்லோவுக்கு போவாங்க. ஏன்னா காவேரியை விட அப்பல்லோவில் நிறைய வசதிகள் உண்டு. லேட்டஸ்ட்டு உலக தரத்தில் வந்து மரு மருந்துகள்லாம் இங்கே உண்டு. ஆனால் அப்பல்லோவில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் தலைவர்கள் வந்தாலே உங்களுக்கு உயிரே போயிடும். முத முதல்ல பார்த்தீங்கன்னா அப்பல்லோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அப்பல்லோ அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பத்திரி இருக்குன்னே யாருக்கும் தெரியாது. நுங்கம்பாக்கத்தில் ஒன்றும் இல்லாமல் சாதாரண ஆஸ்பத்திரியாக இருந்தது. அப்போ தான் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் உடல்நலம் சரியில்லாமல் அப்பல்லோவில் போய் அனுமதிக்கப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இனிமேல் நம்ம ரொம்ப இப்போ பிரபலமாயிரும் ஆஸ்பத்திரி அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, வந்து லட்சக்கணக்கில் ஆஸ்பத்திரி முன்னாடி தொண்டர்கள் குமிஞ்சிட்டாங்க. அப்போல்லாம் சுற்றி பெரிய பில்டிங் இல்லை, எல்லாம் அங்கேயே உட்காந்து அங்கேயே தூங்க ஆரம்பிச்சுட்டு அங்கேயே சாப்பாடு கடைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பல்லோ பார்த்தாங்க, இது என்ன பெரியதாயிடுச்சே, என்னடா பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமெரிக்காவுக்கு கொண்டு போனோன்னு தான் அப்பல்லோ நிர்வாகம் அப்பா நல்ல வேலை, இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிருமேன்னு சொல்லி பயந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பல்லோங்கிறது அப்போ தான் பிரபலமாகி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அப்போ கூட நான் ஒரு இதில் அப்போ எழுதியிருந்தேன், கா இதில் இருந்தேன் காவல்துறையில் அப்போ. ஆனால் ஒரு இதில் கட்டுரை எழுதும்போது சொல்லியிருந்தேன், சந்திரனுக்கு ஒரு அப்பல்லோ அப்படின்னு சொல்லி ஒரு விண்கலம் போச்சு, ராக்கெட். அந்த ஃபஸ்ட்டு அப்பல்லோ லெவன் அப்படிங்கிறது போய் தான் சந்திரனை தொட்டு அதில் இருந்து தான் ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின், காலின்ஸ் அப்படின்னு மூணு விஞ்ஞ விஞ்ஞானிகள், விமானிகள், மூணு விமானிகளும் சந்திரனில் இறங்கினாங்க. அப்போ முதன் முதலில் சந்திரனை தொட்டது அப்பல்லோ. அந்த சந்திரனை தொட்டதால் அந்த அப்பல்லோ எப்படி ஃபேமஸ் ஆச்சோ அதே மாதிரி இந்த ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரன் என்பவர் போய் அட்மிட் ஆனதுனால இந்த அப்பல்லோ உலக புகழ் பெற்றது அப்படின்னு ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தோம். அந்த அளவுக்கு எண்பத்தி நாலில் அவ்வளவு பெரிய விளம்பரம் கிடைச்சது அப்பல்லோவுக்கு. ஆனால் அதே அப்பல்லோ எப்போ இது பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, பயப்பட ஆரம்பித்தாங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் போனால் அதே மாதிரி கூட்டம் வந்துச்சு, மிகப்பெரிய கூட்டம். கூப்பா வந்தது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வழக்கு, ஜெயலலிதா அவர்கள் மரணத்தில் சந்தேகம்னு வழக்கு. ஆறுமுகசாமியும் கமிஷன் அமைச்சோன்னா அவன் பூ அவங்க பூரா அப்பல்லோ டாக்டர்களை பூரா விசாரணைக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அப்பல்லோ பார்த்தாங்க, இந்த பெரிய அவங்களை அரசியல் தலைவர்கள் வந்தாலே நமக்கு தலைவலி. பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் அட்மிட் ஆகும்போது ஒரு ஃப்ளோர் பூரா, ஒரு மாடி பூரா எடுத்துட்டாங்க. அந்த ஒரு இதில் வேறு யாருமே அட்மிட் பண்ணக்கூடாதுன்னு எடுத்துட்டாங்க. சசிகலா பண்ணாங்க. இல்லை, அதுக்கு பதிலாக அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தால் அவங்க பொழைச்சிருப்பாங்க. இங்கே அவ்வளவு செலவு. அவங்க சசிகலா அவங்க ஃபேமிலியிலேருந்து அவங்க சொந்தக்காரவங்கலேருந்து வரிசையாக ரூம், அவங்களுக்கு கேன்டீன் செலவே சாப்பாடு செலவே அந்த எழுபத்தஞ்சி எண்பது நாளில் ஒரு கோடிக்கு மேலே. ஆக அந்த மாதிரி கூத்தடிச்சாங்க ஜெயலலிதா அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருக்கும்போது. அப்போ அப்போல்லோ வெறுத்துட்டாங்க, வேணான்னுமே அரசியல் தலைவர்களே வேணான்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது stalin அட்மிட் பண்ணவே அவர் முதலமைச்சருங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஆனால் காவேரியில் தான் அவரை பண்ணியிருக்கணும். அப்போ காவேரியில் பண்ணுற அளவுக்கு ச சாதாரண உடல்நல பிரச்சனை இருந்தால் காவேரியில் பண்ணியிருப்பாங்க. அவர் அப்போலோவுக்கு போகிறாங்கனாலே கொஞ்சம் அதில் வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு தான் அர்த்தம். வெறும் தலை சுற்றல். அவங்க சொன்னதுபடி காலையில் வாக்கிங் போகிறாரு, தலை சுற்றுது, அவர் கண்டுக்கலை. அதுக்கப்புறமும் போய் அவர் மற்ற வேலைகளை பார்க்குறாரு. அதை உண்மையிலேயே பாராட்டணும், உடனே போய் படுத்துடக்கூடாதுல்ல. அதுக்கப்புறமா தலை சுற்றுது. அப்போ தான் அவர் ஏதோ சம்திங் இதாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக உடனே மறு மறுபடியும் அப்போலோவில் அவர் நிச்சயம் என்ன பண்ணியிருப்பாங்க, டாக்டரை கூப்பிட்டுருப்பாங்க, டாக்டர் செக் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணிவிட்டு உடனே அப்போலோவுக்கு போங்கன்னு மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. சாதாரண விஷயமா இருந்தால் காவேரிக்கு போக சொல்லியிருப்பாங்க. இது இந்த தலை சுற்றல்ங்கிறது சாதாரண நாட்டு வைத்தியர்களுக்கு கூட தெரியும். வெர்டிகோ அப்படிங்கிற ஒரு நோய். அது வெர்டிகோன்னா மூளைக்கு இரத்த ஓட்டம் சரியாக போகலைன்னா இந்த மாதிரி தலை சுற்றல் வரும். மூளைக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்துக்கள், ஆக்சிஜன் இதெல்லாம் போகலைன்னா அந்த தலை சுற்றல் அப்படிங்கிறது வரும். காது பிரச்சனைகள்னால கூட வரும். ஆனால் அப்போலோவுக்கு போயிருக்காங்கன்னா அதில் வந்து முக்கியமான பிரச்சனைகள் இருந்ததுனால தான் போயிருப்பாங்க அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. எப்படி இருந்தாலும் அவர் உடல்நலம் பெற்று சீக்கிரம் திரும்பி வீடு திரும்பி தன்னுடைய பணிகளை கவனிக்க வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். நம்ம இறைவனை பிரார்த்திக்க முடியாது, காரணம் அவங்கெல்லாம் நாஸ்திகர்கள், இறைவனை நம்பாதவர்கள். அதனால் வாழ்த்தத்தான் முடியும், இறைவனை பிரார்த்திக்க முடியாது. அவர் சீக்கிரம் உடல்நலம் பெற்று தன்னுடைய பணிகளை தொடரும். கருத்து வேறுபாடுங்கிறது வேறு, கருத்து கருத்து மோதல்ங்கிறது வேறு. ஆனால் ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நமது முதலமைச்சர் stalin அவர்கள் விரைவில் குணமாகி வீடு திரும்பி தன்னுடைய பணிகளை தொடர வேண்டும் என்று நாம் நமது வாழ்த்துக்களை தெரிவிப்போம் அப்படிங்கிறது முதல் கருத்து.